ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதத்துல யோசிப்பான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடியது ஒவ்வொரு விதத்துல அமைந்திருக்கு. சில பேர் தன்னுடைய சந்தோஷத்தை எதுல பார்ப்பாங்கன்னு சொன்னா, நல்ல காசி பணம் இருந்தால் அந்த பணத்தின் மூலம் மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கலும் என்று யோசிப்பாங்க. இன்னும் சிலர் தான் நினைக்கக்கூடிய இடங்களுக்கு போவது வருவது உல்லாசமாக இருப்பது சந்தோஷம் என்று நினைத்துக் கொள்வாங்க. குறிப்பாக இளைஞர்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா அவர்களுடைய சந்தோஷம் எப்படி இருக்கும்னு சொன்னா, ஒரு போய தினம் அல்லது ஒரு வீக்கெண்ட்ல ஒரு சாட்டர்டே சண்டே வந்தா அல்லது வேற ஏதாவது ஒரு லீவ் நாள் வந்தா தண்ட உறவுகளோட ஃப்ரெண்ட்ஸ் மாரோட வெளியில அங்கங்க போவது வருவது, அதனூடாக அவங்க ஒரு ஃபன் ஒன்று எடுப்பாங்களே, ஃபன் என்று சொல்லுவாங்க, இதன் மூலமாக சந்தோஷமா இருக்கலாம் இப்படின்னு நினைப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருடைய அந்த சந்தோஷம் என்று சொல்லக்கூடியது ஒவ்வொன்றில உள்ளடக்கி, இதனாலதான் எனக்கு சந்தோஷம், இதனாலதான் எனக்கு சந்தோஷம் என்று ஒவ்வொன்று அவங்களே ஒரு வரையறைக்குள்ள வச்சிருப்பாங்க. ஆனா இஸ்லாத்தினுடைய பார்வையில சந்தோஷம் இந்த காசு பணம் இந்த ஏனைய இந்த ஃபன்னா இருக்கிறது இப்படியான விஷயங்கள் எடுத்துக்கொண்டா இதுலதான் இறைவன் சந்தோஷத்தை வச்சிருக்கிறானான்னு கேட்டா உண்மையிலே சந்தோஷம் அதுல இல்லை. அதுலயும் குறிப்பா இன்றைக்கு தலைப்புலாக எடுத்துக்கக்கூடியது குடும்ப வாழ்க்கையின் மகிழ்ச்சி சந்தோஷம் என்று. குடும்பம் என்று சொல்வது கணவன் மனைவி என்றதை நாங்கள் குறிப்பாக எடுத்துக்கொண்டால், இந்த கணவன் மனைவியாக வாழும் போது நீங்க எடுத்து பாருங்க, இதுல காசு பணம் உலகத்துல வாழ்றதுக்கு தேவைதான், அன்றாட எங்களோட தேவைகளை செய்து கொள்றதுக்கு பணம் காசு தேவைதான். ஆனா அதுலதான் சந்தோஷம் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக காசுல சந்தோஷம் இல்லை. இன்றைக்கு பார்க்கலாம், உலகத்துல பல கோடி ரூபாய்களை கையில வச்சு கொண்டு சிலர் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கு வந்து ஒவ்வொரு நிலைமை இருக்கு. சிலருக்கு வந்து ஆயிரக்கணக்கில் இருக்கிறது, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் உழைச்சிட்டு வர்றது அவங்களுக்கு, ஆஹ் நான் இன்றைக்கு ஒரு ரெண்டாயிரம் உழைச்சேன் மூவாயிரம் உழைச்சேன், இது எனக்கு சந்தோஷம்னு நினைச்சு கொள்வாங்க. ஒருத்தன் மிச்சம் கஷ்டப்பட்டு வெள்ளனையில இருந்து ராவு வரக்காட்டி அந்தி வரக்காட்டி கஷ்டப்பட்டு மூவாயிரம் உழைக்கிறத சில பேருக்கு அந்த மூவாயிரம் அன்றைக்கு அவன் பொக்கெட் மணியா இருக்குது. சில பேருக்கு எடுத்து பாருங்க, அன்றைக்கு அவன் பொக்கெட் மணி சும்மா கூட்டாளி மாரோட போயிட்டு தேத்தானி குடிக்கிறது தின்றது குடிக்கிறது அது அவனுக்கு பொக்கெட் மணியா இருக்கும், அவன் அதை விட உழைக்கக்கூடியவனா இருப்பான். இன்னும் சிலர் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பளம் எடுத்தா இன்றைக்கு நாங்க என்ன நினைக்கிறோம், ஆஹ் இந்த ஹஸ்பண்டுக்கு மாசம் ஒன்னரை லட்சம் சம்பளம், எங்களோட ஃபேமிலி லைஃபுக்கு இது போதும். சிலவனுடைய ஒன்னரை லட்சம் அவன் ஒரு மாசம் சும்மா சாதாரணமா செலவழிக்கிற பணமா இருக்கும். ஏன்னா அவனுக்கு மாசத்துல பல லட்சங்கள் வருமானமா வரக்கூடியதா இருக்கும். அப்படி வரக்கூடிய ஒருத்தங்கிட்ட கேளுங்க, சந்தோஷமா இருக்குமான்னு. சில பேர் எடுத்துக்கொண்டா கோடி கணக்குல காசு இருக்கும், அவர் ஒரு இடத்துல சும்மா இருந்தாலும் வருமானம் சும்மா வந்துட்டே இருக்கும். ஆனா கணவன் மனைவி அவங்க வந்து ஒண்ட ஒரு சந்தோஷமா பே பேசி கதைச்சி இருப்பாங்களான்னு கேட்டா இருக்க மாட்டாங்க. எந்த நேரம் பார்த்தாம எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துட்டு பேசிட்டு கழிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அவனுக்கு பல லட்சங்கள் கோடிகள் வருமானமாக இருந்தாலும் அதுல சந்தோஷம் இருக்காது. சரி, அப்படிதான் கோடி கணக்கில் இருக்கக்கூடிய பணத்துல சந்தோஷம் வரும், அதிகாரம் இருக்கிறவங்க கிட்ட சந்தோஷம் வரும்னு கேட்டா உலக அதிகாரம் யார் இடத்துல இருக்குது? இன்றைக்கு உலகத்திலே அதிகாரம்ன்றத கையில வச்சுட்டு வந்து உலக நாடுகள் அமெரிக்கா. அமெரிக்கால ஜனாதிபதியா இருக்கிறவனுக்கு என்ன குறை?
உலகத்திலே எந்த ஒரு ஜனாதிபதியும் பாவிக்காத வாகனத்துல இருந்து பிளைட்ல இருந்து எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும். ஒரு காலத்துல பாருங்க, அந்த அதாவது அதிகாரம், பணம், இதுலதான் சந்தோஷம் இருக்கும்னு சொன்னா, அமெரிக்கால ஜனாதிபதியா இருந்த ஒருத்தன் தானே கிளின்டன். கிளின்டன் ஜனாதிபதியா இருந்தான். அவனுக்கு அதிகாரம் இருந்துச்சு, பல கோடி ரூபாய்கள் பணம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஆனா அவன் சந்தோஷத்தை எங்க தேடி போனான் தெரியுமா? அவன் ஆபீஸ்ல வேலை செஞ்ச மொனிகா கிட்ட. அவன் ஆபீஸ்ல ஒரு லேடி வேலை செய்யறா மொனிகான்னு, அவகிட்ட சந்தோஷத்தை தேடி போறான். அதிகாரம், பலம், கோடிக்கணக்கான சொத்து இருக்கிறவன் ஒரு பெண் கிட்ட சந்தோஷத்தை தேடி போறான். உலகமே பேசிச்சா இல்லையா? அப்ப அடிப்படை எங்க இருக்குன்னு சொன்னால், இந்த உலகத்துல குடும்ப வாழ்க்கையாக வாழும் போது சந்தோஷம் என்றது அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறது ஒரு பெண்ணிடத்துல, பணத்துல இல்ல. கோடிக்கணக்கான பணம் இருக்கிறவன் சந்தோஷம் இல்லாம இருப்பான், மனசுல டென்ஷனோட கவலையோடு இருப்பான். அன்னைக்கு அன்னைக்கு கூலி வேலை செஞ்சுட்டு பெட்டால கருத்தை தள்ளி உழைச்சிட்டு வர ஒரு மனுஷன் வீட்டுல போயிட்டு பாருங்க, கொண்டு வாரத்தை வச்சு சந்தோஷமா நைட்டுக்கு திண்டு குடிச்சு மனைவியோட பிள்ளைகளோட சந்தோஷமா இருப்பான். கோடிக்கணக்குல வச்சு ஏசி ரூம்ல தூங்குறவனுக்கு சந்தோஷம் இருக்காது. அப்ப எங்க சந்தோஷத்தை அல்லாஹு தாலா வச்சிருக்கிறான்னு சொன்னால், ஒரு மனைவி இடத்துலதான், ஒரு பெண் இடத்துலதான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், சந்தோஷத்தை வச்சிருக்கிறான். அதே மாதிரி பாருங்க, அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன்ல சொல்லும் போது சொல்கின்றான், வஹலக்னாக்கும் அஸ்வாஜா. இந்த உலகத்துல எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா சோடிகளாக தான் படைச்சிருக்கிறான். சந்தோஷம் என்றது எங்க வரும்னு பாருங்க, சோடிகளாக தான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், இந்த உலகத்துல எல்லா படைப்பையும் படைச்சிருக்கிறான். மனுஷன் எடுத்து எடுத்து பார்த்தாலும் ஆணும் பெண்ணும், மிருகங்கள் எடுத்து பார்த்தாலும் ஆணும் பெண்ணும். சரி, அதை தான் விடுங்களேன், உயிருள்ள ஜீவங்கள் எடுத்து பாருங்களேன். இப்ப நான் உங்களோட பேசுறேன், இந்த மைக்ல பேசுறேன், லைட் பத்துது, ஃபேன் சுத்துது. இந்த கரண்ட்டை கூட அல்லாஹு தாலா ஆணும் பெண்ணுமாக தான் படைச்சிருக்கிறான். அதாவது பிளஸ் மைனஸ், ரெண்டு பிளஸ் இருந்துச்சுன்னு வைங்களேன், பில்டிங்கே பத்தி நாசமா போய்த்திரும். ரெண்டும் மைனஸ் இருந்துச்சுன்னா அது நாசமா போய்த்திரும். அப்போ ஒரு பிளஸ் மைனஸ், ஒரு ஆணும் பெண்ணும். நீங்க இந்த எலக்ட்ரிக் ஷாப்ல எல்லாம் போயிட்டு போயிட்டு சில இந்த வயரை ஜாயின் பண்ற ஷொக்கட் இருக்குது, போயிட்டு நீங்க வயர் ஜாயின் பண்ற ஷொக்கட் தாங்களேன்னு கேட்டு பாருங்களேன். எனக்கும் மதிப்பு கிட்டத்துல தான் தெரியும். நான் ஒரு கடைக்கு போயிட்டு இந்த வயர் ஜாயின் பண்ற ஷொக்கட் தாங்களேன்னு கேட்டா அவங்க கேட்டாங்க, லேடிஸா ஜென்ஸா? வயர்ல லேடிஸ் ஜென்ஸா? ஓம் பிரதர், அதுல இந்த லேடிஸும் ஜென்ஸும் ரெண்டு பிரிச்சு வச்சிருக்கிறோம். வயரை ஜாயின் அப்ப லேடிஸ்ல இருந்தாங்க ஜென்ஸ்ல இருந்தாங்க என்ன பாருங்க, அப்படிதான் அல்ல. அதாவது பிளஸ் மைனஸ் இருந்தாதான் இந்த உலகத்துல வாழையும். ரெண்டும் பிளஸ் ஆகவும் வாழையலாம், ரெண்டும் மைனஸ் ஆகவும் வாழையலாம். அப்ப இந்த உலகத்திலே ஆணே ஆண்களே நிறைஞ்சிருந்தா சந்தோஷம் இருக்குமா? இல்ல. பெண்கள் நிறைஞ்சிருந்தா சந்தோஷம் இருக்குமா? இருக்காது. அப்ப ரெண்டுலயும் அல்லாஹ் தஆலா சொல்றேன் சொல்கிறான் என்னது, வஹலக்னாக்கும் அஸ்வாஜா, எல்லாவற்றிலேயும் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், சோடி சோடிகளாக தான் படைச்சிருக்கிறேன் என்று சொல்லிட்டு ஒரு குர்ஆன் வசனம் ஒன்றைக்கு பாருங்க. உலகத்துல இதுக்கு முதல்ல நான் சில நேரம் பயான் நிகழ்ச்சியில சொல்லியிருப்பேன், உலகத்துல முதல் மனிதன் யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
இந்த ஒட்டுமொத்த உலகத்திலையும் இன்றைக்கு கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபத்தஞ்சு எழுநூத்தி ஐம்பது கோடின்றாங்க, சிலவங்க எட்டுநூறு கோடின்றாங்க. சரி, எப்படி இருந்தாலும் கோடி கணக்கில் இன்றைக்கு மக்கள் இருக்கிறாங்க. போட்டி பொறாம, அவனை உழு அவனை வீழ்த்துறது இவனை வீழ்த்துறது, நீயா நானான்ற போட்டி இப்ப இருக்குது. உலகத்துல முதல் மனுஷன் ஒரு ஆள் இருக்க போல போட்டி பொறாம, அவனுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யறது, இதெல்லாம் இருக்குமா? ஒண்ணுமே இருக்காது. நிம்மதியா தூங்கி நிம்மதியா எழுப்பி இருக்கிறது. அப்படி முதல் மனுஷன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்க போல அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கணும்? இன்னும் கொஞ்சம் ஆம்பளையில படைச்சு விட்டுட்டு அதுக்கு பிறகு, ஏய் உங்களுக்கு எல்லாம் சோடி தேவைடா, இப்ப நான் எத்தனை பேர் இருக்கிறீங்க, நான் இத்தனை பொம்பளையில படைக்கிறேன், படைச்சிருக்கலாம் தானே? படைக்கல. நீ தனி ஒரு மனுஷனா இருந்தாலும் உனக்கும் உடல் ரீதியாக மனம் ரீதியாக ஆறுதல், சந்தோஷம், மகிழ்ச்சி வேணும்னு சொல்லி அல்லாஹு தாலா என்ன செய்யறான் தெரியுமா? அவரிலிருந்து அவரோட வைஃப் ஒரு பெண்ணை அவரிலிருந்து அல்லாஹு தாலா உருவாக்குறான். இல்லாட்டி அல்லாஹ் மேல சொன்ன வசனம் பொய்யாயிருமே, வஹலக்னாகும் அஸ்வாஜா, எல்லாவற்றையும் சோடியா படிச்சிருக்கிறது பொய்யாயிரும். அவர்ல இருந்து முதலாவது ஒரு நீ மட்டும்தான் இருக்கிறாய், பிரச்சனை இல்லை, ஆனா உனக்கு சந்தோஷம் தேவை, மகிழ்ச்சி தேவை, இந்த ஒரு வைஃப தாரன் என்று ஒரு பெண்ணை படைக்கிறான். இப்ப அல்லாஹ் தாலா என்ன சொல்கின்றான்? ஹுவல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, ஒருவரிலிருந்து தான் அல்லாஹ் தஆலா இந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் படைக்கிறான். வஜஅல மின்ஹா ஜௌஜஹா, அவரிலிருந்து அவருடைய மனைவியை துணையை அல்லாஹ் தஆலா படைக்கிறான். படைச்ச நோக்கத்தை அல்லாஹ் தஆலா சொல்லும் போது லியஷ்குன இலைஹா, அவர் அமைதி பெறுவதற்கு நிம்மதி பெறுவதற்கு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப முதலாவது ஒரு மனுஷன் உலகத்தில் இருக்கும் போது அவருக்கு சந்தோஷம் நிம்மதி வேணும்னா வைஃபை படைக்கிறான். அப்ப ஒரு பெண்ணிடத்துலதான் அல்லாஹ் தஆலா மகிழ்ச்சியை வச்சிருக்கிறான். அப்ப பெண்ணிடத்துல ஒட்டுமொத்த மகிழ்ச்சி, ஒரு ஆணுக்கு தேவையான ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது என்று சொன்னால், அப்ப எந்த அளவுக்கு இந்த உலகத்துல ஒரு மனுஷன் சந்தோஷம், மேல சொன்ன மாதிரி காசு பணம் சொத்து செல்வம் என்னதான் இருந்தாலும் ஒரு சாலிகான ஒரு மனைவி, ஒரு ஆணுக்கு ஒரு பெண், ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணுக்கு ஆணும் என்றது வந்து சாலிகான முறையில் அலைஞ்சு அமைஞ்சிட்டுன்னு சொன்னா அங்கதான் சந்தோஷம் இருக்குது.